ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னென்னா, விரைவில் கர்ப்பமாக உதவக்கூடிய இயற்கை உணவுகள் மற்றும் வாழ்க்கை முறையை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலராக தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்ப்பம் வர உதவுற முக்கிய காரணங்கள் என்னென்னு தெரியுமா? கர்ப்பம் வரணும் அப்படின்னா உடம்புல 3 விஷயம் சரியா இருக்கணும். ஹார்மோன் சமநிலை, முட்டை தயாராகுதல் அதாவது ஓவுலேஷன், கருப்பை சுவர் வலிமையா இருக்கணும். இந்த மூன்றையும் சரி செய்யறது தான் இயற்கை உணவுகள் வாழ்க்கை முறையோட முக்கிய அம்சம்னு சொல்லலாம். பெண்களுக்கு முக்கியமான இயற்கை உணவுகள் என்ன? உளுந்து கருப்பை வலிமை பெற உதவியா இருக்கு, ஹார்மோன் சமநிலையை தருது. மாதவிடாய் ரொம்ப குறைவு, அதிகம் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சிறந்த பயனை அளிக்குது. வாரம் 3 முறை உளுந்தங்கஞ்சி, உளுந்தம் பருப்பு பயன்படுத்தலாங்க. அடுத்தது முட்டை. உயர் அளவு புரதமும் வைட்டமின் டியும் இதுல இருக்குங்க. ஓரளவு முட்டையோட தரத்தை இது மேம்படுத்துது. காலை நேரம் ஒரு சுட்ட முட்டை போதுமானதுங்க. அடுத்தது தேங்காய் தண்ணீர். உடல்ல வெப்பத்தை குறைக்குது. இளம் கருப்பையை ஆரோக்கியமா வைக்க உதவியா இருக்கு. தினமும் ஒரு டம்ளர் தேங்காய் தண்ணீர் போதுமானது. அடுத்தது அவகாடோ. ஃபெர்டிலிட்டி சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். கருப்பை சுவரை தடிமனாக்கி கர்ப்பம் பதிய இது உதவியா இருக்கு. வாரம் 3 முறை வர ஒரு அரை பழம் சாப்பிட்றது போதுமானது. பச்சை கீரைகள், பினாச், அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, இரும்பு சத்து, ஃபாலிக் ஆசிட் அதிகமா இருக்கு. குழந்தை உருவாவதற்கு தேவையான முக்கியமான சத்துக்கள்னா அது இந்த 3 சத்து தாங்க. அந்த சத்துக்கள் பச்சை கீரைகள்ல நிறையவே கிடைக்குது. அடுத்தது பருப்பு வகைகள், அதாவது பாதாம், வால்நட், ஹார்மோன் சமநிலையை மேம்படுத்துது. முட்டை தரம் மேம்படும். PCOS உள்ள பெண்களுக்கு ரொம்பவே உதவும். தினமும் 5 பாதாம், 2 வால்நட் போதுமானது. கருப்பு திராட்சை, மாதுளை கருப்பை ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். கருப்பை சுவர் தடிமன் சிறப்பாகும். பசும்பால், மணத்தக்காளி பாரம்பரியமா கர்ப்பம் பெற இது பயன்படுத்திய உணவுன்னு சொல்லப்படுது. ஆண்களுக்கு முக்கிய உணவுகள் என்ன தெரியுமா? தேன் மற்றும் பாதாம் விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கும். விந்தணுவின் இயக்கத்திறனை மேம்படுத்துது. முட்டை ஆண்களோட ஹார்மோன் சமநிலைக்கு தேவையான வைட்டமின் B12 இதுல இருக்குங்க. விந்தணு தரத்தை மேம்படுத்துது. அடுத்தது வாழைப்பழம். ஆண்களோட சக்தி, ஸ்டெமினாவை அதிகரிக்குது. ஸ்பெர்ம் கவுண்ட் மற்றும் மொட்டிலிட்டி ரெண்டுக்குமே பயன்படுது. அடுத்தது வேர்க்கடலை. ஜிங்க் சக்தி நிறைஞ்சது. ஃபெர்டிலிட்டிக்கான முக்கிய சத்து இதுதாங்க. கீரை, பருப்பு, முட்டை இது மூணையும் சேர்த்து உணவுல சேர்த்தா ஆண்களின் முழு தயாரிப்பையும் மேம்படுத்தும். கர்ப்பம் வர உதவுற பாரம்பரிய 7 உணவுகள்: பனங்கற்கண்டு பால், ஜீரக நீர், மஞ்சள் பால், கடலை பருப்பு சுண்டல், முத்திரை மீன் கருப்பை வலிமையை அதிகரிக்குது. கீரை ஆம்லெட், நெய் ஹார்மோன் சமநிலையை உண்டாக்குது. நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்ன தெரியுமா? குளிர்பானங்கள், அதிக ஜங்க் ஃபுட், தீவிரமான டயட், ஒவ்வொரு மாசமும் டயட்டை மாத்துறது, அதிக எண்ணெய் உள்ள உணவுகள், வெள்ளை சர்க்கரை, அதிக மாமிசம். இந்த உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. நம்ம வாழ்க்கை முறையில சில மாற்றங்கள் கொண்டு வந்தாதான் நமக்கு நன்மை கிடைக்கும்.
யோகா ரொம்பவே முக்கியமான ஒன்று. Butterfly pose, cobra pose, cat cow pose, Malasana. இது கருப்பை ரத்த ஓட்டத்தை 2 மடங்கு அதிகரிக்கும். போதுமான தூக்கம், 7லேருந்து 8 மணி நேரம் தூங்குறது ஹார்மோன் சமநிலைக்கு ரொம்பவே அவசியம். தினமும் நடைப்பயிற்சி செய்யறது, 30 நிமிஷம் பிரிஸ்க் வாக்குங்க, கருப்பை செயல்பாட்டை மேம்படுத்துது. தண்ணீர் குடிக்கிற அளவு நாள் ஒன்றுக்கு 3 லிட்டர் குடிச்சே ஆகணும். உடலோட சூடு, சரிவு அனைத்துமே இது கண்ட்ரோல் பண்ணுது. மன அழுத்தத்தை குறைக்கணும். ஸ்ட்ரெஸ் இருந்தாலே கர்ப்பம் தள்ளி போகும். டெய்லி ஒரு 10 மினிட்ஸ் மெடிடேஷன் போதுமானது. ஓவுலேஷன் ட்ராக்கிங் குழந்தை பெற மிக முக்கியமானது. பொதுவாக 28 நாள் சைக்கிள், இதில் 12, 13, 14வது நாள் ரொம்பவே முக்கியமானதுங்க. பிசிஓஎஸ், பிசிஓடி உள்ள பெண்களுக்கு சர்க்கரையை நிறுத்திக்கோங்க, மில்லட்டை சேர்த்துக்கோங்க, தயிர், ஃப்ளக்ஸீடை சேர்த்துக்கோங்க. தினமும் ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங் போங்க. இந்த மாதிரியான செயல்களால் உங்களால் ஈஸியாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். கருப்பை சுவர் வலிமை பெற சில உணவுகள்: டேட்ஸ், கீ, வார்ம் வாட்டர், முருங்கைக்கீரை, பொமோகிரேனேட், எள்ளு. இந்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். கர்ப்பத்திற்கான சக்தி மேம்பாடு டானிக் என்ன தெரியுமா? பாதாம், தேன், எள்ளு, பனங்கற்கண்டு. இது சூப்பர் ஃபெர்டிலிட்டி மிக்ஸ்னு சொல்லலாம். இது தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா ஹார்மோன் சமநிலை அபாரமாக மேம்படும். கர்ப்பம் அப்படின்றது உடம்போட இயற்கையான திறன். சரியான உணவு, சரியான வாழ்க்கை முறை. 80% மக்கள் இயற்கையாகவே குழந்தை பெற இந்த உணவுகள் மூலம் முடியும். இன்னைக்கு நான் சொன்ன உணவுகளை ரெகுலராக சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.